ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்குறீங்க. அது குட்டி ஷாப்பிங் வீடியோ தான். ஸோ வந்து எதுக்காக இந்த ஷாப்பிங் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக போய் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம்,
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
எதுக்காக இந்த ஷாப்பிங் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோவில் போக போக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் இப்போ ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோன்னா தாராபுரத்தில் இருக்க ஜுடியோக்கு தான் வந்திருக்கோம். ஓ, நீங்கள் இங்கே தான் எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நினைக்கலாம். நாங்கள் இங்கே எடுக்க மாட்டோம். நாங்கள் எப்போயுமே கரூர் சிவாக்கு தான் போவோம். மாமா தான் சரி ஓகே ஜுடியோ போய் பார்க்கலாம், கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது பார்க்கலாம் வான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தார். ஜுடியோ போயிருந்தோம். கலெக்ஷன்ஸ் வந்து ஓரளவுக்கு இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. பட் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு அங்கே எடுத்துகிட்டு அங்கே போய் எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் இது இல்லை.
என்ன சார் இது இத்தனோடு பர்ஸு? சில்லறை காசு மட்டும் தான் போட முடியும் போல, நோட்டில் வைக்க முடியாது போல.
ஆனால் வந்து ரெண்டு மூணு இது எடுத்திருக்கோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குட்டி பர்ஸ் இருந்துச்சு.
அழகாக இருக்கும் குட்டி பர்ஸு.
ஸோ இது நல்லா இருக்குது பாரு, உனக்கு வேணால் வாங்கிக்கோன்னு சொல்லி மாமா சொன்னார். நான் பார்த்தேன்.
ஆமாம், இருக்கிறதே தெரியாது பர்ஸ் இருக்கிறதே.
பட் இருந்தாலும் ஏன் சரி அந்த அவ்வளோ காசு போட்டு வாங்கணும், வேண்டாம் இருக்கிற பர்ஸே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வேணான்ட்டேன்.
பரவாயில்லையே, லெதர் லெதரில் தான் இருக்குது.
ஆனால் வந்து கலர்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு, பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருந்துச்சு.
வாங்கிக்கிறியா?
ஏன்னா சில்லறை காசு போட்டு வச்சுக்கலாம், ஸோ அதுக்கு வேணால் யூஸ் ஆகும்.
அதான் நான் பார்த்தேன்.
ஆனால் நான் வந்து எடுத்துக்கல வேண்டான்ட்டு.
நாங்கள் தானே பர்ஸு, வீட்டுக்காரர் எல்லாமே பர்ஸு தான்.
அப்புறம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜடவில் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் ஜடவில் வந்து இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஜடவில் வந்து பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இது வந்து எழுபத்தி ஒம்பது ரூபா.
டாப் கலெக்ஷன்ஸ்
இது எல்லாமே ஒரு பத்து பீஸ் இருக்குது, எழுபத்தொம்போது ரூபா. டாப் கலெக்ஷன்ஸ் பார்த்தேன் ஃபோர் டபுள் நைனில்.
கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க.
ஆனால் நல்லா இருந்துச்சு, காட்டன் தான்.
ரொம்ப எல்லாமே வந்து யூனிக்காக சூப்பராக பார்க்கவே வந்து நல்லாமே ஒரு கிளாசிக்காக தான் இருக்கும் பார்க்குறதுக்கே.
ஆனால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்துச்சு எல்லாமே. ஏன்னா நம்ம ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் நல்லாவே போட்டுட்டு வந்துட்டு இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஆனால் பார்த்தா ரிச் லுக்காக தான் இருந்துச்சு. லைட் வெயிட்டாக இருக்கனால மாமா வேணால் ஸ்கின் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
நீங்கள் சம்மருக்கு ஆஃபரெல்லாம் கேட்காதீங்க, இங்கே எல்லா நாளும் ஆஃபர் தான், வருஷம் ஃபுல்லாக ஆஃபர் தான் நம்ம ஜூடியோவில்.
அதனால் சரின்ட்டு நான் வந்து டாப் எடுக்கல. சரி ஓகே டிஷர்ட்லாம் போய் பார்க்கலான்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் டிஷர்ட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்னில் தான் இருக்குது. நான் அந்த மாதிரிலாம் போட்டதில்லை.
சூப்பராக இருக்குது கலர் எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே லைட் கலர்லேருந்து டார்க் கலர் எல்லாமே கண்ணாடியில் பாரு
சரி அதையும் பார்த்துட்டு வேண்டாம் அப்படின்ட்டு நான் வச்சுட்டேன்.
எப்படி இருக்கு. அடுத்தது செப்பல், செப்பல் லைன் வந்தாச்சு. என்ன செப்பல் எடுக்கிறா?
அதெல்லாம் நீ போட மாட்டே சரோ.
தீபத்துக்கு எது வாங்க?
தி ஆ இருக்கு, அது இருக்கு, இருக்கு. மேலே எடுத்துக்கலாம்.
அப்புறம் மாமாவுக்கு வந்து மேலே போனோம். மேலே போய் அவர் டிஷர்ட்டு ஷர்ட்டுன்னு சொல்லிட்டு நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்து பார்த்துட்டு இருந்தார். ஸோ வந்து டிஷர்ட்லாம் பார்த்தாரு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. பட் இருந்தாலும் மாமா எதிர்பார்த்த வந்து அந்த டிஷர்ட்டு இல்லை. ஸோ எதுக்காக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து மாமா பார்க்குறாங்க அப்படின்னா வந்துட்டு tour போக போகிறாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து கொச்சின் wonderla வந்து tour போக போகிறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா தண்ணியில் விளையாடுறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கணும். நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து பட் உடம்புல வந்து தங்கக்கூடாது இல்லைங்களா. காட்டனாக இருந்தால் அப்படியே இருக்கும். தண்ணி பட்டாலும் வந்து நம்ம ட்ரெஸ் வந்து ஈரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருந்தார். அந்த மாதிரி இல்லாதனால வந்துட்டு மாமா பரணி குட்டிக்கு மட்டும் வந்து ட்ரெஸ் எடுத்தோம். அப்புறம் வந்து பர தீபக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பல் எடுத்தார் மாமா. தீபு வந்து இந்த மாதிரி வச்சுருக்கான், மறுபடியும் இதே மாதிரி வேணும் அப்படின்னா சரி ஜுடியோவில் செப்பல் கலெக்ஷன்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செப்பல் கலெக்ஷன் பார்த்தோம். தம்பிக்கு வந்து சைஸ் பார்த்தோம், சைஸ் பெருசாக இருந்துச்சு. மாமா வந்து போட்டு பார்த்துட்டு அவனுக்கு பிடிச்ச சைஸு எது இருக்குமோ அதை எடுத்தாங்க. நான் வந்து பரணிக்கு வந்து எல்லாம் பார்த்தேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. பார்த்தா ரிச் லுக் கொடுக்குற மாதிரி தான் எல்லாமே இருந்துச்சு. ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் வந்து நல்லா இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கணும்ல. அப்புறம் பார்க்கல காஸ்ட்லி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அவனுக்கு ஒன்று எடுத்தோம். மாமா இருந்துட்டு சரி இது வேணாம், அவனுக்கு இது மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு பேண்டுமும் இந்த செப்பலுமே தம்பிக்குமே இது ரெண்டு, அப்புறம் இன்னும் ஒன்று இதை எடுத்தோம், பர்ஃப்யூம் எடுத்தோம். அந்த பர்ஃப்யூம் எடுத்துகிட்டு வந்துட்டு வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இவ்வளோ தூரம் போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் கடைசி எவ்வளோக்கு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் எடுத்தோமே. அதுக்கப்புறம் நம்ம வேறு பக்கம் போகலான்னு சொல்லிட்டு என்னை மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்ட்ஸுக்கு வந்து கூட்டிகிட்டு போனார். ட்ரெண்ட்ஸுக்கு போயும் பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தோம். பட் வந்து தாராபுரம் ட்ரெண்ட்ஸுக்கு ஃபஸ்ட் டைம் போனனால அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அது வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ட்ரெண்டியாக இருந்ததா, அது வந்து எனக்கு பிடிக்காதனால.
கிளாத் நல்லா இருக்கா பரணிக்கு? கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் இப்போலாம் போடுறதில்ல.
ஜூடியோவில் போதும்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். கிளாத்தே எடுக்கல, எங்களுக்கு எந்த கிளாத்தும் செட் ஆகலை.
எதனமோ எங்களுக்கு வந்து இந்த சின்ன கடையில அடிக்கடி நாங்க இங்க கரூர் போய் எடுத்துட்டு இந்த மாதிரி இதுக்கு வந்து எடுக்கிறது வந்து எங்களுக்கு வந்து செட் ஆக முடியுது.
ஆமாம், செட் ஆக மாட்டேங்குது.
வந்ததுக்கு வந்து ஒரு செருப்பு, ரப்பர் பேண்டு, பர்ஃப்யூம் வாங்கியிருக்கோம்.
பர்ஃப்யூமு இது மட்டும் வாங்கியிருக்கோம்.
நெக்ஸ்ட் ஏதாவது இவர் ஏதாவது ஒரு கடைக்கு கூட்டு போறாராமா, பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஆமாம், வாங்க அந்த கடைக்கு போயிருப்போம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெண்ட்ஸில் தான் இருந்துச்சு இந்த பொம்மை. சூப்பராக இருந்துச்சு. இந்த பொம்மைக்கு போட்டிருந்த ட்ரெஸ்ஸு அழகாக இருந்துச்சு. இந்த பொம்மைனா தூக்கிட்டு வந்துச்சு நம்ம அழகழகாக பிள்ளைகளுக்கு போகிற ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்கிட்ட வந்து இந்த பொம்மையை எடுத்துகிட்டு போகலாமான்னு கேட்டுட்டு இருந்தேன் அவங்ககிட்ட.
பசங்களுக்கு துணி எடுக்கிறது கடை கடையாக ஏறி எடுக்கும். ஆ எத்தனை கடை ஏறி எடுத்தாலும் உனக்கும் தீபக்கு
இதோட இதோட நான் மூணாவது கடை, இன்னைக்கு போகிறது நாலாவது கடை.
உனக்கு தீபக்கா செட் ஆக மாட்டேங்குது. இங்கே பாரு, சின்ன குட்டிக்கு சின்ன குட்டிக்கு தான் நிறைய எடுத்துருக்கு.
செட் ஆக மாட்டேங்குது. இப்போ வரைக்கும் நான் எதுவுமே எடுக்கல. தி- பரணிக்கு தான் எடுத்திருக்கோம். செட்டே ஆகல. வேணும்னே தான் கழிச்சு இல்லை.
வளர்ந்துட்டான் பரணி, வளர்ந்துட்டான். அது இல்லாமல் பத்தாம போயிடுச்சு எல்லாமே. சரி ஓகே கொஞ்சம் நல்லா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரின்ட்டு வந்திருக்கோம். பார்க்கலாம் யார் யாருக்கு என்ன எடுக்கிறோன்னு.
ஆமாம்,
அதிலே அப்படியே வெளியே வந்து ஷாப்பிங் கூட்டிகிட்டு வந்துட்டு வண்டியிலே என்னை சுற்ற வச்சுட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தாராபுரத்தில் இருக்கிற கருப்பட்டி காப்பீட்டு நெல்லைக்கு
நெல்லை கருப்பட்டிக்காது செல்ஃப் சர்வீஸ் தான் பண்ணிக்கணும். இங்கே நம்மளே தான் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். ஆமாம், கஸ்டமர்ஸ் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க.
ம்
நம்மளே செல்ஃப் சர்வீஸ் தான் பண்ணிக்கணும்.
டீ. நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா காரப்பணியாரமும் கடலையும் சொல்லியிருக்காரு.
இங்கே நான் உள்ளே போகிறதுக்கு வழியை காணும்.
நான் என்ன பண்ணுறது? ஆ இரு, அப்படி என் மேலே சாஞ்சிடாத, இது
சரி இந்த சரி பரவாயில்ல.
வச்சிருங்க.
காரப்பணியாரம் நம்ம ஃபேவரட் கணக்கணியாரம்.
அவுட்டிங்லாம் வந்தால், அதாவது அவுட்டிங்கிற பாரு, ஷாப்பிங்லாம் வந்தால் இந்த மாதிரி சாப்பிட்ற பழக்கம்லாம் இருக்கா?
ஈவினிங் ஸ்நாக்ஸ் எடுக்கணும் எல்லாத்துக்கும்.
ஆமாம், சாயங்காலம் ஆயிடுச்சு, ஏன்னா மழை வர மாதிரி இருக்கு. ம் கிளம்பிட்டோம். என்னை டூ வீலரில் கூட்டிகிட்டு வந்துட்டார் இன்னைக்கு.
ஆமாம், ஜாலியாக இருக்கு. ஈவினிங் டைம் தானே, அதனால தான் அப்படியே ஜாலி சில்.
நல்லா இருக்கு.
பஸ் ஸ்டாண்டே இல்லை அங்கெல்லாம்.
ஆமாம் பாருங்க, எங்கள் ஊரில் தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஆ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டாக்ஸி.
ஆடு ஜாலியாக
ஆ
டாக்ஸி ஸ்டாண்டு.
பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் சுற்றிட்டு இங்கே வந்துட்டு நான் மூலூரில் எடுத்துக்கிறேன்னு சொல்லி வந்துட்டார். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த ட்ரௌசர் வந்து எடுத்திருக்காரு, டிஷர்ட் பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா தம்பி இன்னும் நாலஞ்சு பசங்க எல்லாருமே சேர்ந்து
நல்லா இருக்கா?
சம்மருக்கு wonderla போகிறாங்க. ஸோ அதுக்கான ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
ரெண்டும் ஒரே கலர் தான்.
இங்கே
இதான்பா எல்லோ கலரு.
வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து எதுக்காக அப்படிங்கிறத வந்து நீங்கள் வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க.
அக்கா ஏக்கா அண்ணாவே மறுபடியும் மறுபடியும் போகிறாங்க அப்படின்னு கூட சில பேர் கேட்பீங்க. அவங்க ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது பெரிய தம்பி இவ்வளோ நாள் வெளியே எங்கேயுமே போனதில்லை. ஃபர்ஸ்ட் டைம் கொடைக்கானல் போனால் இப்போ வந்து செகண்ட் டைம் வந்து இவங்க கூட வண்டர்லா போகிறோம்.
எங்கேயுமே போகல.
அதனால வந்துட்டு ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு நம்மளும் சின்ன தம்பி நானும் சின்ன தம்பி கொஞ்சம் நச்சிக்கிட்டே இருப்போம், ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியாது. அதனால போயிட்டு நான் அடுத்தது வந்து நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக எல்லாருமே வந்து வெளியே நாங்கள் வந்து போக போகிறோம்.
இந்த மே மாதம் போக போகிறோம். அந்த வீடியோ வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாம பாருங்க. அது இதை விட பயங்கர ஃபன்னாக இருக்கும். ஸோ யாரும் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே வந்து இப்போ ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்காக இப்போ நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போகிற மாதிரி இருக்குது. நாங்கள் நெக்ஸ்ட் டைம் ஃபேமிலியோட போவோம். அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள்.
ஓகே பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களை இந்த வீடியோ உங்கள் கார்த்தி சார்.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.